ஆர்ப்பரிக்கும் திற்பரப்பு அருவியில் குளித்தும் கோதையாற்றில் உல்லாச படகு சவாரி செய்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை தருகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். தற்பொழுது விடுமுறை நாளான இன்று திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகளின் வருகை எந்த அளவுக்கு காணப்படுகிறது, முழு விவரங்கள்.
ஆஹ் கண்டிப்பாக சலோமி. அதாவது குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் குளித்து மகிழ்ந்து சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். வார விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை என்பதால் குடும்பத்துடன் குழந்தைகளுடன் கோதையாற்றில் அமைக்கப்பட்டுள்ள உல்லாச படகு சவாரியிலும் சென்று ஆனந்தமாக இருந்து வருகின்றனர். மேலும் தற்போது சாரல் மழையும் அவ்வப்போது பொழிந்து வருவதால் குமரியின் குற்றாலம் களைகட்டி உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளது. இதனால் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. அதனால் நீர்நிலைகளில் த நீர் வரத்தானது தற்போது இருந்து வருகிறது. அதே நேரத்தில் கடந்த மாதம் முழுவதும் கோடை வெயில் வாட்டி வதைத்து வந்தது. இதனால் கோடை விடுமுறையை கொண்டாட சுற்றுலா பயணிகள் குமரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு சென்று உள்ளனர். குமரியின் குற்றாலம் என்று அழைக்கக்கூடிய திற்பரப்பு அருவியிலும் நாளுக்கு நாள் சுற்றுலா பயணிகளின் வரவு அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இன்று வார விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் காலை முதலே திற்பரப்பு அருவிக்கு வருகை தந்தனர். குடும்பத்துடன் அருவியில் குளி அங்கு ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியில் குளித்து குடும்பத்துடன் மகிழ்ந்து குழந்தைகளுடன் அந்த ஆற்று நீரில் விளையாடி மகிழ்ந்து வருகின்றனர். அதேபோன்று குமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் கேரளா பகுதியிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அதே போன்று கோதையாற்றில் அமைக்கப்பட்டுள்ள உல்லாச படகு சவாரியிலும் உற்சாகமாக சென்று ஆனந்தமாக அந்த படகில் சவாரி சென்று பொழுதை கழித்து வருகின்றனர். அவ்வப்போது சாரல் மழையும் பெய்து வருவதால் கும குமரியின் குற்றாலம் வந்து களை கட்டி உள்ளது. பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் உள்ளூர் வாசிகள் வந்து இந்த அருவியில குளிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைந்ததாகவும் தெரிவித்து வருகின்றனர். அதே போன்று கூட்டம் நெருக்கடியாக இருக்கிற போலீசாரும் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். போக்குவரத்து நெரிசல் வரக்கூடிய இடங்கள் ஒன்று ரெண்டு இடங்கள் மிகவும் சிரமமாக உள்ளது. வந்தவர்கள் திரும்பி செல்வதற்காகவும் அங்கு பாதைகள் ஒரு வழி பாதையாக இருக்கிறதுனால் கஷ்ட கடினமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆக மொத்தம் விடுமுறையை திற்பரப்பு அருவியில் குளித்து என்ஜாய் பண்ணி செல்கின்றனர் சௌமியா.